بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: أي الصدقة أعظم أجرا يا رسول الله؟ فأجاب النبي صلى الله عليه وسلم: أن تصدق صحيح وصحيح وأن تخشى الفقر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுறுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இது இஸ்லாமிய புத்தாண்டின் முதல் மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம், முஹர்ரம். அதிலும் குறிப்பாக நாளை மறுநாள் ஆஷுராவுடைய தினம். ஹிஜ்ரி புத்தாண்டு ஒவ்வொரு சமயத்திலும் வரும் பொழுதும், ஆஷுரா ஒவ்வொரு சமயத்திலும் நம்மை கடந்து செல்கின்ற பொழுதும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி செல்லும். நாம் வருட வருடம் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த நாள் அதற்கு மிக பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இன்றைய உலகத்தினுடைய அதிகமான ஆட்சியாளர்களின் கவலையும் சரி, பெற்றோர்களுடைய கவலையும் சரி, மற்றவர்களுடைய கவலையும் சரி, கலாச்சார சீரழிவு, அது யூரோப் கண்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை ஆசியன் கண்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு தனி நாடாக இருக்கட்டும், தனி வீடாக இருக்கட்டும், கலாச்சார சீரழிவு என்பது எல்லோரும் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆடையிலே கலாச்சார சீரழிவு, பழக்க வழக்கங்களிலே கலாச்சார சீரழிவு, அண்டை அயலார்களோடு பழகுவதிலே கலாச்சார சீரழிவு, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். கலாச்சார சீரழிவு என்பது எல்லோருடைய கவலை. அதற்குண்டான தீர்வு தான் யாருக்கும் தெரியவில்லை. எல்லோரும் கவலைப்படுகிறார்கள், கலாச்சாரம் கெட்டு போய் கிடக்கிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கவலைப்படுகிறார்கள். அதற்குண்டான தீர்வு யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் எங்கள் திங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலாச்சாரத்தை போதித்தது மாத்திரமல்ல, வாழ்ந்து காட்டியது மாத்திரமல்ல, அதன்படி வாழ கற்றுத்தந்த அந்த அற்புதமான நபியுடைய கலாச்சாரம் தான் இன்றைய உலகத்தினுடைய தீர்வு. அது ஆடையாக இருக்கலாம், அண்டை அயலாளாக இருக்கலாம், இல்லாதவனாக இருக்கலாம், ஈகை குணமுள்ளவனாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், எல்லோரும் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழ்ந்தால் அது நல்லது என்பதை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையில் கலாச்சாரமாக வாழ்ந்து காமித்து விட்டு சென்று விட்டார்கள். இங்கே கேள்வி என்னவென்றால், நாம் பின்பற்றுகிறோம். நமக்கெல்லாம் அடிக்கடி தெரியும், மதீனாவுக்கு வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யூதர்கள் நோன்பு நோக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் என்ன அப்படின்னு கேட்டு, மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி கொண்ட நாள், அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நாமும் நோன்பு நோக்கணும், ஆனா யூதர்கள் போல் நோன்பு நோற்று விடக்கூடாது, அப்படிதானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. யூதர்கள் 10வது நாளே நோன்பாக கொண்டாடுகிறார்கள், நாமும் அப்படி பின்பற்றி விடக்கூடாது, நீங்கள் 9ஐயோ 10ஐயோ சேர்த்து வையுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லும் பொழுது ஒரு அற்புதமான கலாச்சாரத்தை உருவாக்குகிறார்கள். இஸ்லாத்திற்கென்று, முஃமினுக்கென்று, முஸ்லிமுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்க வேண்டும். அந்த கலாச்சாரம் எப்பொழுதுமே எல்லோராலும் உயர்த்தி பார்க்கக்கூடியதாக, உயர்ந்து பார்க்கக்கூடியதாக, வியந்து பார்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்திலே எங்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றுமே மிக கவனமாக இருந்திருக்கிறார். இஸ்லாமிய கலாச்சாரத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம் கண்ணியமானவர்களே. ஆனால் நாம் மறந்த ஒரு கலாச்சாரம், அதை நினைவுபடுத்துவதுதான் இன்றைய ஜும்மாவுடைய எனக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் சொல்லிக் கொள்வோம். நாம் மறந்த கலாச்சாரம் ஒன்று இருக்கிறது. பெருமானுடைய கலாச்சாரம் எல்லோராலும் புகழப்படுகிறது, அது எல்லோருக்கும் தெரியும், விளக்கி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நான் கூட நேற்று நம்முடைய மனார்ஹுதா மாணவ மன்றத்தில் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினேன். சகோதர மதத்தவர் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்.
என்ன மனிதர் இவர், எவ்வளவு அற்புதமான கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர். உலகத்தில் யார் நினைத்தாலும் பின்பற்ற முடியாத, ஆனால் பின்பற்ற வேண்டிய அற்புதமான கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்கள் எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மத போதகர், சகோதர மதத்தைச் சேர்ந்த ஒரு போதகர், ராமகிருஷ்ணன் அவருடைய பெயர், இன்று பரவலாக தமிழகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு நபர். அவர் சொல்கிறார், நபிகள் நாயகத்தை எல்லோருக்கும் ஏன் பிடிக்கிறது என்று நான் ஆராய்ச்சி செய்து பார்த்தேன். நபிகள் நாயகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாஷையில் சொல்கிறார், நபிகள் நாயகத்தை ஏன் எல்லோருக்கும் பிடிக்கிறது நான் ஆராய்ச்சி செய்து பார்த்த பொழுது அவருடைய சீடர் அனஸ் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னை ஆச்சரியப்படுத்தியது. அதற்கு பிறகு எனக்கும் அண்ணலை பிடிக்க ஆரம்பித்து விட்டு அவர் சொன்ன வார்த்தை நாமும் பின்பற்ற வேண்டும். அவர் விவரிக்கிறார், ஒரு பெரிய மேடையிலே எல்லோருக்கும் மத்தியிலே பல சமயத்தவர்கள் இருக்கக்கூடிய மேடையிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அற்புதமான கலாச்சாரம், நாம் கொண்டாட வேண்டிய அற்புதமான கலாச்சாரத்தை அவர் ஞாபகப்படுத்துவார். எப்படி தெரியுமா சொல்கிறார்? ஏன் நபிகள் நாயகத்தை எல்லோருக்கும் பிடிக்கிறது? ஏனென்றால் அனஸ் சொல்லுகிறார், அவர் யாரை பார்த்தாலும் புன்னகை பூத்த முகத்தோடு பார்ப்பார். முதல் விஷயம் சொல்றார், யாரை பார்த்தாலும் புன்னகை பூத்த முகத்தோடு சொல்லி புன்னகை பூத்த முகத்தோடு தான் பார்ப்பார். இது நபியுடைய கலாச்சாரம், நாம் பின்பற்ற வேண்டிய கலாச்சாரம். நம்மால் சில சமயத்திலே பின்பற்ற முடியாத கலாச்சாரம் கூட உண்டா இல்லையா? எத்தனை பேர்கள் புன்னகையோடு நாம் நோக்கி இருக்கிறோம்? ஏதோ ஒரு கோபத்தை எங்கேயோ காட்டக்கூடிய வெறும் ஒரு சாதாரண மனிதராகத்தானே நாம் வளம் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த சமயத்தில் ஒப்பிட்டு பார்க்கிறார் அந்த ராமகிருஷ்ணன், நபிகள் நாயகம் யாரை பார்த்தாலும் புன்முறுவலோடு பார்ப்பார். அவர் இன்னும் தொடர்கிறார். அது மாத்திரமல்ல, முந்திக் கொண்டு கிரீட்டிங் சொல்லுவார், முந்திக் கொண்டு வணக்கம் அவருடைய பாஷையில சொல்கிறார். யாரை பார்த்தாலும் புன்னகையோடு பார்ப்பார், முந்திக் கொண்டு வணக்கம் சொல்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் அப்படிதான். முதல்ல என்ன செய்வாங்க, யாரை பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சலாம் சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் அங்கிருந்து பதில் வரும். ஒரு தடவை கூட நபியை முந்தி வேறு யாரும் சலாம் சொல்ல முடியாத அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்வார். கிரீட்டிங், வணக்கம் அவருடைய பாஷையில் அவர் சொல்கிறார். யாரை பார்த்தாலும் புன்முறுவலோடு பார்ப்பார். அடுத்த செகண்ட் அவர் செய்யக்கூடிய செயல் வணக்கம் சொல்லுவார், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவார். அதற்கு பிறகு எதிராளி யாராக இருந்தாலும் அவருடைய கையை குலுக்குவார். ராமகிருஷ்ணன் சொல்கிறார், நம்முடைய பாஷையில சொல்லாத முசாஃபா செய்வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம், கலாச்சாரம், நமக்கு கற்றுத்தந்த கலாச்சாரம். பார்க்கிறார் புன்னகையோடு, அவருக்கு முகம்மன் கூறுகிறார். அடுத்த நிமிஷம் முசாஃபஹா செய்கிறார். அவர் சொல்கிறார், பார்க்கிறார் புன்னகையோடு, வணக்கம் கூறுகிறார், கையை ஹேண்ட்ஷேக் செய்கிறார். இதுவரை ஓகே, இது கூட சிலர்கள் பின்பற்றி இருக்கலாம். இதற்கு பிறகு சில வார்த்தையை அவர் விவரித்து கூறுவார். சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் யாராலும் முடியாது கண்ணியமானவர்கள், நம்மால் கூட முடியுமா என்பது சந்தேகம்தான். அதுதான் எங்களுடைய உயர்ந்த நபியுடைய கலாச்சாரம்.
ராமகிருஷ்ணன் சொல்கிறார், ஏன் எல்லோருக்கும் பெருமானாரை பிடிக்கிறது? இந்த மூன்று விஷயம் மாத்திரமல்ல, அதற்கு பிறகு அவர் செய்த மூன்று விஷயம் இன்று நான் நினைத்தாலும் பின்பற்ற முடியாத விஷயம், அற்புதமான விஷயம். என்ன சொல்கிறார் தெரியுமா? கையை குலுக்கியதற்கு பின்னால் அவர் என்ன பேசுவாரோ அதை காது தாழ்த்தி கேட்பார். பெருமானாருடைய வழக்கம். அவர் என்ன பேசுவாரோ, அவர் வந்தவர் யாராக இருக்கட்டும், பணக்காரர், ஏழை, உயர்ந்தவர், தாழ்ந்தவர், கருப்பர், வெள்ளையர், யார் என்று தெரியாது. ஆனால் யாராக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்திக் கொண்டு இத்தனையும் செய்துவிட்டு அவர் என்ன கூறுகிறாரோ முதலில் காது தாழ்த்தி கேட்பார்கள். அவர் பேசும்பொழுது குறுக்கே பேச மாட்டார்கள். பெருமானாருடைய கலாச்சாரம் சொல்லிவிட்டு ராமகிருஷ்ணன் தொடர்கிறார். அதை தொடர்ந்து நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அவருடைய குரலை விட இவருடைய குரலை உயர்த்தி ஒருபோதும் பதில் சொன்னது கிடையாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுப்ஹானல்லாஹ். நாமெல்லாம் சாதாரண கடந்து விட்டு போகிறோம். எங்கள் காருண்ய நபியுடைய கலாச்சாரம் இருக்கிறது, அந்த கல்ச்சர் இன்று எல்லோராலும் போற்றப்படுகிறது. எல்லோருக்கும் தேவையான அற்புதமான கலாச்சாரத்தை எவ்வளவு சர்வ சாதாரணமாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன சொல்கிறார்? எதிராளியுடைய குரலை உயர்த்தி இவருடைய குரல் என்றுமே உயர்ந்தது கிடையாது. சொல்லிவிட்டு கடைசியாக முடிப்பார், கையை அவர் விடும் வரை பெருமானார் ஒருபோதும் உருவியது கிடையாது. அற்புதமான விஷயம் பாருங்க. கையை கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் தானாக கையை எடுத்தது கிடையாது. எதிர் இருப்பவர் யாராக இருந்தாலும் அவர் எடுக்கும் வரை இவர் கையை எடுக்க மாட்டார். இந்த மூன்று குணமும் மூன்று கலாச்சாரமும் பார்த்து நான் வியந்து போனேன் என்று ஒரு பெரும் கூட்டத்தில் சகோதர மதத்தவர் சொல்கிறார் என்றால் அதுதான் அண்ணலாருடைய கலாச்சாரம். எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பிறந்தது, ஆஷுரா வந்தது, நோன்பு நோற்றம், இதை தாண்டி நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஒரு முஃமினுடைய அடையாளம் வெறும் தாடி தொப்பி மாத்திரம் அல்ல, நல்ல உடை மாத்திரம் அல்ல, வெறும் தொழுகை மாத்திரம் அல்ல, ஜக்காத் மாத்திரம் அல்ல. அதை தாண்டி மண்டல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை முஃமினிடத்திலும் சில பண்புகளை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதை போதிக்கத்தான் வந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுவார்கள் அல்லவா, இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், குட் கல்ச்சர், அருமையான கலாச்சாரத்தை போதிப்பதற்காக மாத்திரம்தான் நான் இங்கே அனுப்பப்பட்டேன். நிறைய கலாச்சாரம் இருக்கிறது கண்ணியமானவர்களே, நாம் மறந்த ஆனால் ஞாபகம் வைக்க வேண்டிய கலாச்சாரத்தை எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் போதித்த ஒரு கலாச்சாரத்தை இன்றைய தினம் இதெல்லாம் எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சமீபத்திலே நான் படித்தேன், சிலர்களுக்கு எங்கள் பெருமானாரை பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தர் எழுதியிருந்தார், நபிகள் நாயகத்தை சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகத்தின் மீது உச்சக்கட்டமான அன்பு கொண்டவர், சகோதர மதத்தவர் தான், ஒரு முக்கியமான ஆள் தான். அவர் சொல்கிறார், நபிகளாரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிலருக்கு இந்த உலகம் முடியும் வரை பிடிக்கவே பிடிக்காது என்று சொல்லிவிட்டு சொல்றார், அது சில கார்ப்பரேட் கம்பெனிக்காரர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன் பிடிக்காது? காரணத்தை அடுக்குகிறார். நபியை பிடிக்காது. ஏனென்றால் நபி போதித்த விஷயம் அவருடைய கார்ப்பரேட் தொழிலுக்கு மிக பெரும் மோசமாக அமைந்திருக்கிறது. வட்டி வாங்கக்கூடாது என்று சொல்கிறார் இந்த மனிதர். கார்ப்பரேட் முதலாளி வட்டிக்காரனுக்கு எப்படி இருக்கும்? இவர் நமக்கு சரியான ஆள் கிடையாது. சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? சொல்லுகிறார்கள். மது குடிக்க கூடாது என்று சொல்லுகிறார். கார்ப்பரேட் முதலாளிக்கு பதறுகிறது. என்ன மனிதர் இவர், நாம் விற்பனை செய்யக்கூடிய மதுவை குடிக்க கூடாது என்று சொன்னால் இவர் என்ன நல்ல மனிதர்? அவருக்கு பிடிக்காது. விபச்சாரம் கூடவே கூடாது, பெண்கள் பக்கம் தலை வைத்தே படுக்கக்கூடாது, லா தக்ரபு ஸினா, பார்த்தால் பரவாயில்லை நெருங்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய இவரை நமக்கு எப்படி பிடிக்கும்? சில கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு எங்கள் காருண்ய நபியை என்றைக்குமே பிடிக்காது. ஏனென்றால் அவர் போதிக்கக்கூடிய விஷயம் அவருடைய தொழிலுக்கு முரணாக இருக்கிறது. குடிக்காதே, வட்டி வாங்காதே, பெண்களோடு விபச்சாரம் புரியாதே, இப்படி சொன்னால் எங்களுக்கு எப்படி பிடிக்கும்? இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் இன்றைய இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள சூழ்நிலையில் சிலர்களுக்கு எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் தெரியுமா? சகோதரத்துவத்தை யாராக இருந்தாலும், எதிரில் இருப்பவர் யாராக இருந்தாலும், அவர் கருப்பர், வெள்ளையர், அந்த மொழி, இந்த மொழி, இந்த குடும்பத்தை சார்ந்தவர், அந்த குடும்பத்தை சார்ந்தவர், ஏழை, பணக்காரன், எவராக இருந்தாலும் அவருக்கு உன்னால் உதவி செய்ய முடிந்தால் செய் என்று சொன்னதை இன்னும் இஸ்லாமியர்கள் பின்பற்றுகிறார்கள். தோளில் கை போட்டு. இது சிலர்களுக்கு பிடிக்காது. இந்த வழக்கம் சிலருக்கு பிடிக்காது. அவரா அவர் அங்கேதான் நிற்க வேண்டும், இவரா இவர் இங்கேதான் நிற்க வேண்டும். சில எல்லைகளை தாண்டி வருவதற்கு கூட அனுமதிக்க கூடாத இந்த உலகத்தில் எங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராக இருந்தாலும் தோளில் கை போட்டு உதவி செய்ய முடிந்தால் அவருக்கு உதவி செய்ய என்று சொன்னார்கள். செய்கிறோம். பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு சகோதர மதத்தை பார்த்து, இங்கே என்ன இருக்கு நான் பார்ப்பதற்காக வந்தேன். ஆச்சரியமாக இருக்கிறது. ஏதோ அரபியிலே சத்தமிட்டார்கள், எல்லோரும் ஒன்றாக சஃபிலே நின்று விட்டார்கள், அணியிலே நின்று விட்டார்கள். நான் பார்க்கிறேன், அந்த அணியிலே ஏழை நிற்கிறார், பணக்காரர் நிற்கிறார், அழுக்கு உடை நிற்கிறார், அழகான உடை நிற்கிறார், உயரமானவர், குள்ளமானவர், எந்த பாகுபாடும் இல்லை. எல்லோரும் வரிசை கட்டி நின்று விட்டார்கள். வர வர சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு இடத்தை கேட்டேன், என்ன நடக்கிறது இங்கே? இறைவனுக்காக பிரார்த்தனை. எப்பொழுதுமே இப்படித்தானா? எப்பொழுதுமே இப்படித்தான். முதல் வரிசை என்பது விஐபிகள் கிடையாது, கிடையவே கிடையாது. சொன்னவுடன் ஆச்சரியப்பட்டு போனார்.
நாங்கள் சில சமயத்திலே எங்களுடைய தெய்வத்தை கும்பிட போனால் கூட ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் எங்களுக்கு செல்வதற்கு அனுமதி இல்லாத இந்த உலகத்தில் ஆச்சரியப்பட்டு போகிறேன் அண்ணலாருடைய கலாச்சாரத்தை பார்த்து என்று ஆச்சரியப்படுகிறார் என்றால் அதுதான் அண்ணலாருடைய கலாச்சாரம். கண்ணியமானது சகோதர மதத்தவர்கள் ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு இன்று இஸ்லாத்தை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த அற்புதமான கலாச்சாரம். சில கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு, சில கயவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஏனென்றால் அவருடைய அடிப்படை கொள்கையை ஆட்டி பார்க்கிறது அல்லவா? கொரோனா காலத்திலே எல்லோரும் பயந்த பொழுது இறங்கி வேலை செய்த எங்கள் சகோதரர்கள் யாருக்காக செய்தார்கள்? ஏந்தல் நபி சொல்லிவிட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தானே. அந்த கலாச்சாரம் சிலர்களுக்கு கசக்கத்தான் செய்யும். அதை நாம் தூர வைத்து விடுவோம். நாம் நபி போதித்த கலாச்சாரத்தை மிகச்சரியாக பின்பற்றினோம் என்றால் நம்மை புகழ்வதற்கும் நபியை புகழ்வதற்கும் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நிறுத்தி கொண்டே இருப்பான். அப்படி போதித்த எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான கலாச்சாரத்தை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதிலே கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்கு. அதை ஞாபகப்படுத்துவதுதான் நோக்கம். கண்ணியமானது நபியுடைய கலாச்சாரம் உலகம் புகழ்கிறது, தனி மனிதன் புகழ்கிறான், கூட்டம் புகழ்கிறது, சகோதர சகோதரர் புகழ்கிறார்கள், எல்லாம் ஓகே, நாமும் புகழ்கிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் நாம் என்ன நினைத்துக் கொண்டோம்? தாடி தொப்பியுடன் தொழுகையை முடித்தவுடன், கொஞ்ச நேரம் திக்ரு செய்தவுடன் நம்முடைய கலாச்சாரம் முடிந்து விட்டது. அது அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாண்டி சொல்வார். அதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை பற்றி சொல்லும் பொழுது சகோதர மருத்துவர் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இஸ்லாத்தை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்கிறது. அவர் சம்பாதித்திருந்தாலும் 2.5% அவருக்கு சொந்தமில்லை என்று சொல்லக்கூடிய தைரியம் இந்த உலகத்தில் இஸ்லாத்திற்கு மாத்திரமே உண்டு என்று சொன்னார். அப்படித்தானே? ஜக்காத் கடமையானவர்கள் 2.5% அவருக்கு சொந்தம் கிடையாது. யார் சொல்ல முடியும்? எந்த நாடு சொல்ல முடியும்? எந்த மனிதன் சொல்ல முடியும்? ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது, நீ பணக்காரனா, ஒரு வருஷம் இத்தனை சொத்து உனக்கு இருந்துச்சா 2.5% உனக்கு சொந்தம் கிடையாது, தூக்கி வெளியே கொடு, கொடுக்கலன்னா இதுவும் சேர்ந்து கெட்டு போயிரும் என்று சொன்னதை நம்பி இன்றும் தர்மம் செய்யக்கூடிய எத்தனையோ தனவந்தர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்போ ஜக்காத் பிரச்சனை அல்ல. ஜக்காத் எல்லோராலும் கொடுக்க முடியாது, எல்லோருக்கும் கொடுக்க முடியாது, அப்படித்தானே நமக்கு தெரியும். எங்கள் ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த இந்த கலாச்சாரத்தை நாம் சற்று மறந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஞாபகப்படுத்துவதுதான் என்னுடைய நோக்கம். ஜக்காத் எல்லோராலும் கொடுக்க முடியாது, எல்லோருக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், சதக்கா எல்லோராலும் கொடுக்க முடியும், எல்லோருக்கும் கொடுக்க முடியும். இன்று அதை நாம் சற்று மறந்திருக்கிறோமோ என்று பயப்படுகிறோம். கண்ணியமானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு இருக்க வேண்டிய அற்புதமான கலாச்சாரம் தர்மம், அன்பளிப்பு. செய்து பழகுங்கள், செய்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களால் முடிந்தது. ஏனென்றால் சதக்காவை யாருக்கும் கொடுக்கலாம். தந்தை மகனுக்கு, மகன் தந்தைக்கு, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, சகோதர சகோதரி யாருக்கும் கொடுக்கலாம். ஜக்காத் அப்படி அல்ல. ஒரு தந்தைக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது, மகனுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது, சகோதர சகோதரிக்கு தான் கொடுக்க வேண்டும்.
அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜக்காத் அல்ல, தர்மத்தை நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், சதக்காவை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே ஆரம்பியுங்கள். உங்களுடைய சகோதரன் சில சமயத்திலே ஜக்காத்தை நாம் நம்முடைய உறவுகளுக்கு கொடுக்கும் பொழுது கூட கூனி குறுகி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்கிறது. வாங்க தகுதியானவர்கள் தான், ஆனாலும் ஜக்காத் என்று சொல்கின்ற பொழுது ஒரு வகையான தயக்கம். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், தர்மத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். இன்று தர்ம சிந்தனை நாம் மறந்து விட்டோம். நம்முடைய மூதாதையர்கள் போல் நம்மிடத்திலே தர்ம சிந்தனை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தனுடைய அடிப்படையில் தான் இன்று வக்ஃபு சொத்துகள் இவ்வளவு உயர்ந்து நிற்கிறது. அல்லாஹ் ரசூலுக்காக கேட்டுவிட்டார்கள் என்றால் தாராளமாக வழங்கிய அந்த பாரம்பரியத்தில் வந்த நாம் நம்முடைய வாப்பாமார்கள், நம்முடைய அத்தாமார்கள் போல் நாம் தர்மம் செய்வதில்லை. நம்முடைய குழந்தைகள் நமக்கு மேலாக இருக்கிறார்கள். ஆனால் அது கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், நீங்கள் தர்மம் செய்யுங்கள். சொல்லிவிட்டு இன்னொரு அற்புதமான விஷயத்தை சொல்வார்கள். அதுதான் நோக்கம். நமக்கும் கலாச்சாரம் தெரியும், நாமும் தர்மம் செய்கிறோம். அப்பப்போ எங்கேயாவது எப்போவாவது ஏதாவது தேவை ஏற்பட்டால் அதிலேயும் சிலர்கள் கேட்கவே வேண்டாம், உடம்பு சுகமில்லாமல் போய்விட்டால் தர்மத்தினுடைய சிந்தனை உடனே வந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், ஜாஅ ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். ஃபகால் யா ரசூலல்லாஹ், அவர் கேட்டார், ஐயு சதகத்தின் அஅலமு அஜ்ரா, எந்த சதக்கா மிகச் சிறந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இன்றைய இஸ்லாமிய உலகம் ஞாபகம் வைக்க வேண்டிய அற்புதமான பதிலை சொன்னார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த சதக்கா மிகச் சிறந்தது, எந்த தர்மம் மிகச் சிறந்தது கேட்டவுடன் ஜக்காத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, அழகாக சொன்னார்கள், அன் துஸத்திக ஸஹீஹுன், நீ ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது செலவு செய்கிறாயே பிறருக்காக, பிறருக்காக தர்மம் கொடுக்கிறாயே. எப்படி சொல்கிறார்கள்? நீ ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, நான் நன்றாக இருக்கிறேன் எல்லா வகையிலும், நீ நன்றாக இருக்கும் பொழுது செலவு செய்யக்கூடிய அந்த தர்மம் மிகச் சிறந்தது. நிறுத்தவில்லை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொல்வார்கள், ஓ சஹீஹுன். சஹீஹ் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆச்சரியப்பட்டு போனேன் கண்ணியமானவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு நிதி பற்றாக்குறை இருக்கும் பொழுது பிறர் கேட்கும் பொழுது நீ கொடுக்க வேண்டும். என்ன அற்புதமான வார்த்தை! நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கே நிதி பற்றாக்குறை இருக்கும் பொழுது பிறருக்கு நீ கொடுக்க வேண்டும். நிறுத்தவில்லை. கொடுத்தால் என்னுடைய செல்வம் குறைந்து விடும் என்ற பயம் உனக்கு இருந்தால் நீ கொடுக்க வேண்டும். என்ன சொல்கிறார்கள்? நீ நன்றாக இருக்கும் பொழுது கொடுக்க வேண்டும், உனக்கு நிதி பற்றாக்குறை இருக்கும் பொழுது பிறருக்காக கொடுக்க வேண்டும். நீ கொடுத்தால் உன்னுடைய செல்வம் குறைந்து ஏழ்மை வந்துவிடுமே என்ற அச்சம் இருந்தால் கொடுக்க வேண்டும். நிறைவாக இப்படி முடிப்பார்கள், நான் தர்மம் செய்தால் பணக்காரன் ஆக முடியாமல் போய்விடுமே என்ற பயம் இருந்தால் அந்த சமயத்தில் யார் தர்மம் கொடுக்கிறார்களோ அவருடைய தர்மமே மிகச்சிறந்த தர்மம், அவர்களுக்குத்தான் அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் வாரி வழங்குகிறான் என்று சொல்லி நிறுத்துவார்கள். இது எங்கள் பூமாநபியுடைய கலாச்சாரம். கண்ணியமானது.
இன்று நாம் மறந்த கலாச்சாரம். தர்ம சிந்தனை நமக்கு எப்பொழுது வருகிறது? நன்றாக இருக்கும் பொழுது வருவது கிடையாது. எல்லோரையும் சொல்லவில்லை, சிலர்கள் ஏதாவது உடம்பு சுகமில்லை, ஏதாவது நோய், ஏதாவது விபத்து, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனவுடன் தர்ம சிந்தனை வருகிறது. தவறு கிடையாது, அப்பொழுதாவது வர வேண்டும், வந்தால் நல்லதுதான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அந்த சமயத்தில் நீ செய்யக்கூடிய தர்மத்தை விட, அன்பளிப்பை விட, பிறருக்கு கொடுப்பதை விட, நீ நன்றாக இருந்தாயே, ஆரோக்கியமாக இருந்தாயே, எந்தவித ஆபத்தும் இல்லாமல் இருந்தாயே, அந்த சமயத்தில் கொடுக்கிறாய் அல்லவா, அதை அல்லாஹ் விரும்புகிறான். நோயில்லாத சமயத்தில் கொடுக்கிறாயே, ஃபக்ரை அஞ்சி, ஏழ்மை அஞ்சி, எனக்கே யாராவது தரமாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய சகோதரன் வருவான், உடன்பிறந்த சகோதரன் தான், அண்ணா எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, கொஞ்சம் காசு கொடுங்கள் என்று கேட்ட பொழுது என்னுடைய மனது இப்படி சொல்லும், நமக்கே 1000 தேவை இருக்குது, இந்த சமயத்தை தம்பி வந்து கேட்கிறானே, ஏதாவது ஒன்று சொல்லி தட்டி விடுவோம் என்று எண்ணக்கூடிய எத்தனையோ இஸ்லாமியர்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சமயத்தில் அந்த எண்ணத்தை தள்ளி வைத்து விடு, உன்னுடைய சகோதரனுக்கு உன்னால் இழைந்ததை கொடுத்தாய் என்றால் நீ சிறந்த தர்மசாலி. இது என்னுடைய கலாச்சாரம் என்று சொல்கிறார்கள். ஏதோ வந்தோம், தொழுதோம், போனோம், லாயிலா இல்ல சொன்னோம், அதல்ல நம்முடைய கலாச்சாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்கிறார்கள். ஏழ்மையை அஞ்சுகின்ற பொழுது, பணக்காரனாக ஆக முடியாது என்று பயம் கொள்கின்ற பொழுது, உனக்கே நிதி பற்றாக்குறை இருக்கும் பொழுது நீ தர்மத்தின் பக்கம் வந்தால் என்றால், நீ தர்மம் செய்தாய் என்றால், நீ அன்பளிப்பு செய்தாய் என்றால், நீ சிறந்த சகோதரன், நீ தான் சிறந்த தர்மசாலி என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் சொன்னால் கூட நமக்கு அந்த தர்ம சிந்தனை வந்துவிடாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக ஆயத்தை கொண்டு எங்கள் ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்துவார்கள். சூரத் சபா அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்லுவான், குல் இன்ன ரப்பி யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா. நபியே நாயகன் அந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், உலகத்துக்கு சொல்கிறான், குறிப்பாக முஃமின்களுக்கு சொல்லுங்கள். இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா மின் இபாதிஹி வ யக்திரு லா. தான் நாடியவர்களுக்கு தாராளமாக கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு குறைத்தே கொடுப்பான். அல்லாஹ் இப்படி சொல்றான். சொல்லிவிட்டு நிறைவா ஒரு வார்த்தையை நிறைவு செய்வான் பாருங்க. இங்கேதான் இதுவரை நாம் தர்மம் செய்யாமல் ஏதோ காரணத்திற்காக, ஏதோ ஒரு விஷயத்திற்காக பிறரை பாராமுகமால் அல்லாஹ் கொடுத்த நிறைவானவற்றை சிலர் சொல்லுவாங்க, சரதாரசன் ஹதீஸ்ல முடிப்பாங்க, இப்படி முடிப்பாங்க, சக்கராத்தால் வந்த உடனேட்டு அவருக்கு அப்படியே தர்ம சிந்தனை பொங்கி எழும். இவருக்கு இவ்வளவு கொடுத்துரு, இவ்வளவுக்கு இவ்வளவு கொடுத்துரு, இந்த பள்ளியாசலுக்கு இவ்வளவு கொடுத்துரு, இந்த தர்காக்கு இவ்வளவு கொடுத்துரு. அதல்ல தர்மம். சரதாசன் கண்டிக்கிறார்கள். நீ நன்றாக இருக்கும் பொழுது, நல்லபடியாக இருக்கும் பொழுது, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நீ உன்னுடைய தந்த செல்வத்தை பிறருக்கு கொடுத்து பழகு, அன்பளிப்பு செய்து பழகு, உன்னுடைய குடும்பத்தார்களை கவனித்து பழகு. அதுதான் சிறந்த தர்மம்.
ஆயத்தை நிறுத்தி சொல்வார்கள், இன்ன ரப்பி யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திரு லா. தான் நாடியவர்களுக்கு அதிகமாக கொடுக்கிறான், தான் நாடியவர்களுக்கு குறைத்து விடுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. யாராவது எனக்காக ஏதாவது தர்மம் செய்தீர்கள் என்றால் அது ஒரு ரூபாயோ ஒரு லட்சமோ ஒரு கோடியோ, வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு, அல்லாஹ் அதற்கு பகரம் தராமல் உங்களை மூத்தாக்குவது கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். 31, 37 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கொடுக்கக்கூடிய எந்த அன்பளிப்பாக இருந்தாலும், எந்த தர்மமாக இருந்தாலும், எந்த நன்மையான காரியமாக இருந்தாலும், ஒருவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய எதை செய்தாலும் அதற்கு சிறந்த பகரத்தை அல்லாஹ் தராமல் உங்களை மௌத்தாக்குவது கிடையாது என்ற ஆயத்தின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புதமான கலாச்சாரத்தை இஸ்லாமிய உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார் என்றால் இதில் எத்தனை பேர்கள் நாம் கவனம் செலுத்தியிருக்கிறோம்? உங்களுடைய சிந்தைக்கு விடுவேன் கண்ணியமானது. தர்மம் கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, தர்மம் கொடுத்ததால் ஏழ்மையான யாரும் கிடையாது. இன்னும் சொல்வார்கள், அதாவது தாவு அம்ராலக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளியானவர்களை, உங்களுடைய கஷ்டப்படக்கூடியவர்களை சதக்காவை கொண்டு நீங்கள் சிகிச்சை செய்யுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்வார்கள். என்ன அர்த்தம் அதற்கு? நமக்கு நோய் வந்துட்டு, நம்முடைய குடும்பத்தை சார்ந்த நோய் வந்துட்டு, நம்முடைய மனைவி, நம்முடைய மக்கள் யாரோ ஒருத்தருக்கு நோய் தொற்று விட்டது என்றால் சிலதால் சொல்றாங்க, டாக்டர்கிட்ட போங்க செலவழிங்க, அது வேற விஷயம். ஆனால் தாவூ சதகா, நீங்கள் பிறருக்கு அன்பளிப்பு கொடுப்பதை கொண்டு, பிறருக்கு தர்மம் செய்வதை கொண்டு, பிறருடைய தேவையை நிறைவேற்றுவது கொண்டு இந்த மனிதருக்கு சிகிச்சை செய்யுங்கள். அப்படி கொடுத்தால் அல்லாஹ் உங்களை அழகாக ஆக்குவான், அந்த மனிதனுடைய நோயை நீக்குவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் இந்த கலாச்சாரத்தை எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். முன்னோர்கள் அதையெல்லாம் எடுத்துதான் இன்று இவ்வளவு பெரிய வக்ஃபு சொத்துகள் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பாதுகாக்கிறோம், அதை பாதுகாப்பான் அல்ல, அதில் சந்தேகமில்லை. ஆனால் தர்ம சிந்தனை குறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே எங்கள் பூமான் நபியுடைய இந்த கலாச்சாரத்தை என்னால் முடிந்தால் பிறருக்கு கொடுப்பேன், இன்னொருவரை சந்தோஷப்படுத்து எதுவாக இருக்கட்டும். சிலதான் சொன்னார்களா, ஒரு கவளம் உணவு உன்னால் கொடுக்க முடிந்தால் அன்றைய தினத்தை கொடுத்து களி, அல்லாஹ் உனக்கு பிரியமானவனாக ஆகிறான். பெருமானார் சொல்வார்கள், எதை முடியுமோ அதை கொடுத்து பழகுங்கள். கொடுக்கக்கூடிய அந்த பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்வதோடு நம்முடைய சந்ததிகளுக்கும் புகட்ட வேண்டும். ஏனென்றால் கொடுப்பதினால் குறையாது, கொடுப்பதினால் நம்முடைய செல்வம் வளரத்தான் செய்யும் என்ற அந்த அற்புதமான சிந்தனையை, அந்த அற்புதமான எண்ணத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டினார்கள். அதனால் சஹாபாக்கள் மேன்மை அடைந்தார்கள். நாம் கேட்கிறோம், ஆனால் செயலில் வரவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த நியூ இயர், இந்த இஸ்லாமிய புத்தாண்டு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி அதுதான். பெருமானாருடைய கலாச்சாரத்தை உலகமே புகழ்கிறது, சந்தோஷம். நாமும் புகழ்கிறோம், சந்தோஷம். அதை தாண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அற்புதமான கலாச்சாரங்களை பின்பற்ற முயற்சிப்பதோடு குறிப்பாக தர்ம சிந்தனையை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால், அன்பளிப்பு சிந்தனையை நாம் வளர்த்துக் கொண்டோம் என்றால், நம்முடைய உறவுகளுக்கு நம்மால் இயன்றதை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அந்த சிந்தனையை வளர்த்துக் கொண்டோம் என்றால் நாமும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அவர்களை புகழ்ந்த கூட்டத்தில், உயர்த்திய கூட்டத்தில் ஆவோம் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் கபூல் செய்வானாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உயர்ந்த கலாச்சாரத்தை எல்லா நிலைகளிலும் பின்பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் பெற்ற மக்களாக என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததியும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வானாக. இந்த நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.